சத்திரத்தில் பால் பதப்படுத்தக்கூடிய மையம். நேற்று நான் திண்டுக்கலுக்கு வந்த உடனே நம்முடைய கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், பேராயர்கள் எல்லாம் வந்து என்னை சந்திச்சாங்க. ஒரு கோரிக்கை மனுவை கூட கொடுத்தாங்க. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு என்னன்னா, கிறிஸ்தவ வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், இந்த கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். நான் அவங்கள்ட்ட உறுதிமொழி சொல்லியிருக்கேன். இப்போவும் நான் சொல்ல விரும்புகிறேன். அது குறித்து கழக அரசு அமைஞ்சதும் அது நிச்சயமாக பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த உறுதிமொழி இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த கொளுத்துகின்ற வெயிலை கூட பொருட்படுத்தாமல் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த வெயிலை நீங்கள் பொருட்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம், கொடுமையான ஆட்சியை தாங்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வெயிலை தாங்கிறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆகவே மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், நத்தம் தொகுதியில் நம்முடைய ஆண்டி அம்பலம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும், வேடசந்தூர் தொகுதியில் அன்பிற்கினிய சகோதரர் காந்திராஜன் அவர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள், தேடித்தாருங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.